Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த மோதல் கடந்த மே பத்தாம் தேதி அன்னைக்கு முடிவுக்கு வந்தது. இந்தியா தரப்புல இருந்து இது இந்தியாவுக்கான ஒரு வெற்றி, பாகிஸ்தானினுடைய பல்வேறு தீவிரவாத தளங்களை வந்து நம்ம முறியடிச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லி இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருந்தார். இதே பாகிஸ்தான்ல இருந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கான வெற்றி, ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதி அன்னைக்கு வெற்றி தினமா நம்ம கொண்டாடணும்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு பக்கம் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு நாடுகளுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லி போய்கொண்டிருக்கிற சூழல்ல மூன்றாவதாக அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump கடந்த ரெண்டு நாட்களாகவே இந்த போர் நின்னதுக்கு நான் தான் முக்கியமான காரணம், என்னுடைய நிர்வாகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற சூழல்ல இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு நான் வர்த்தகத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக வரும் காலங்கள்ல பார்க்கப்படுது. ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை ஆயுதமாக பயன்படுத்துறேன் அப்படின்ற விஷயத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump இந்த வருடம் பதவியேற்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரியை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்தி பல்வேறு நாடுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த மே மாதமே பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளுக்கு வந்து வரியை நான் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பட்டியலையும் வந்து வெளியிட்டிருந்தார். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வர்த்தக போர்ல வந்து தோல்வி அடைந்தது என்னவோ அமெரிக்கா தான். ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே அவர் போட்ட வரியை வந்து பின்வாங்கினாலும் சீனா கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான வரியை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏப்ரல் மாதத்திற்கு முன்னாடி என்ன வரி இருந்ததோ சீனாவுக்கு அதே தான் வந்து இப்பவும் வந்து பின்பற்றுறாரு. ஆனாலும் ட்ரம்ப் அறிவிச்ச அந்த வரியின் மூலமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதங்கள்ல நடைபெற்று கொண்டிருக்கு. வரும் காலங்கள்லையுமே ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான அறிவிப்பு செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி எந்த விதமான உறுதியும் இல்லை. அடுத்த நான்கு வருடங்கள்ல என்ன வேணாலும் நடக்கும். இப்படி ட்ரம்பினுடைய நடவடிக்கை ஆபத்தாக பார்க்கக்கூடிய சூழல்ல வந்து நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில வந்து ஒரு விஷயத்தை அறிவிக்கிறார். என்னன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த போரை நிறுத்துறதுக்கு வந்து என்னுடைய நிர்வாகம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து பல வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொன்னேன், வர்த்தகம் செய்வோம், அமெரிக்காவும் இந்தியாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் வந்து வர்த்தகம் செய்வோம், நிறைய பொருட்களை வந்து நீங்க வாங்குங்க, உங்களுடைய பொருட்களையும் நாங்கள் வாங்குறோம், இந்த தேவையில்லாத அணு ஆயுதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பண்றதோ விற்பனை பண்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தாரு. ஒருவேளை நீங்க போரை நிறுத்தலை அப்படின்னா உங்களை கூட நாங்க வந்து எந்த விதமான வர்த்தக தொடர்பும் நாங்க வச்சுக்க மாட்டோம் அப்படின்றத வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்கா கிட்டையும் பாகிஸ்தான் கிட்டையும் சொன்னதா வந்து அவர் வந்து அந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா தரப்புல இருந்து கடுமையான ஒரு மறுப்பும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்தது தானே தவிர மூன்றாவதாக எந்த நபரும், அதாவது தேர்ட் பார்ட்டி மெம்பர் யாருமே இதுல ஈடுபடலை அப்படின்றதையும் வந்து இந்தியா தரப்புல இருந்து ரொம்பவே தெளிவா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து நேற்றுமே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump சவுதி அரேபியால பேசும் பொழுதும் இதே தான் சொல்லியிருந்தாரு. இந்த போரை வந்து நிறுத்தலை அப்படின்னா உங்ககிட்ட நாங்க வர்த்தகம் செய்ய மாட்டோம் அப்படின்னு. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு ரெண்டு நாட்டு தலைவர்களையும் ஒரு இரவு உணவை வந்து நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்றதையும் முதற்கொண்டு அவர் சொல்லியிருந்தாரு. இதுல முக்கியமா ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த போர் நடைபெற்றிருக்க சூழல்லையே வந்து அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வேன்ஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த விஷயத்துல நாங்க எந்த விதமான தலையீடும் நாங்க வந்து மேற்கொள்ள மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனா ட்ரம்ப் வந்து சவுதி அரேபியால பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜேடி வேன்ஸும் சரி அவங்களோட குழுவும் சரி இந்த போரை நிறுத்துறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்தாங்க, நீங்க எந்திரிங்க, நீங்க பாராட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு எடுத்தாரு. தேவையில்லாம மற்ற நாடுகளுக்கு வந்து அமெரிக்காவினுடைய பணம் வந்து வீணா வந்து செலவாகிட்டு இருக்கு, அதனால இனி எந்த பிரச்சனைக்குமே வந்து நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். அதனாலதான் டபிள்யூஹெச்ஓல இருந்தும் சரி மற்ற சர்வதேச அமைப்புகள் இருந்தும் சரி நாங்க வெளியேறதுக்கான நிறைய ஆலோசனைகளை மேற்கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாரு. அப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல வந்து பஞ்சாயத்து செஞ்ச மாதிரி, அதாவது உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலும் நான் வந்து பஞ்சாயத்து பண்றேன் அப்படின்னு இல்லாம இனி வந்து அமெரிக்கா வந்து தன்னோட வளர்ச்சியை மட்டும்தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களினுடைய நிலைப்பாடா இருந்துச்சு. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலான இந்த மோதலை வந்து நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக சீனாவோ அல்லது வேற எந்த நாடோ அந்த இடத்த வந்து நிரப்பக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு பக்கம் இருக்கு. இதை தாண்டி இந்த போர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வரும் காலங்கள்ல அதிகரிச்சுது அப்படின்னா அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்து இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் அப்படின்றது வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் கோடி இந்திய மதிப்புல வந்து வர்த்தகம் நடைபெறுது. இதுல இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த மதிப்பு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர். இதுவே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய, அதாவது அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மதிப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர். ஸோ ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. ஸோ இந்த வர்த்தகத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா தான் மேலோங்கி இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனால் இதுலயுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து அமெரிக்கா தான் வந்து பயனடைகிறாங்க. ஏன்னா அமெரிக்காவில் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டா வந்து அவங்க அமைக்கணும் அப்படின்னா அங்க அவர்களுக்கான அந்த காஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது வந்து லேண்டில் இருந்தா இருக்கட்டும், அல்லது வந்து கரண்டா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து லேபர் காஸ்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாம் உலக நாடா இருக்கு, வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடா இருக்கு. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய எல்லா சலுகைகளும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுவனங்களுக்கு வரும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவிலிருந்து அதிகமான பொருட்கள் அவங்க ஏற்றுமதி பண்றாங்க. அதன் மூலமாக இந்தியாவுக்கு வந்து அந்நிய செலாவணின்றது கிடைக்குது. ஆனால் இதன் மூலமாக அதிகமாக பயனடைவது, அதாவது இந்த எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டாலும் இதுல அதிக அளவுக்கான பயனாளர்களாக ஆகிறது என்னவோ அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் தான், அமெரிக்க நாடு தான் பயனடையுது. இதுவே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பில்லியன் இருக்கு இல்லையா, இதுலயுமே அதிக அளவுக்கான பயன் அப்படின்றது வந்து அமெரிக்கா தான் வந்து அடையுது. ஏன்னா இந்தியாவினுடைய முதலீட்டாளர்கள் வந்து பெரிய அளவுக்கான வர்த்தகம் அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒட்டுமொத்தமா நூத்தி இருபத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் இவங்க ரெண்டு பேருக்கு நடக்குது இல்லையா, இதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் வந்து அமெரிக்கா தான் வந்து பயனடைகிறாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து வர்த்தகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒரு இலக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள ஒரு பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா தீவிரமான ஒரு ஆலோசனைகள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதை தாண்டி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களினுடைய அந்த சுங்க வரியை வந்து பதிமூன்று சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமா குறைக்கிறதுக்கும் வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து கோரிக்கைகளும் வந்து ஒரு பக்கம் எழுது. அப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு மேனுஃபேக்சரிங் ஹப்பாவும் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த அந்த ட்ரேட் வார் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பரஸ்பர வரியின் மூலமாக டெஸ்லா மாதிரியான, இன்னும் சொல்ல போனோம்னா ட்ரம்ப்புக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய எலான் மஸ்க் அவர்களுடைய டெஸ்லா நிறுவனமா இருக்கட்டும், அல்லது பல்வேறு விதமான ஆப்பிள் மாதிரியான நிறுவனங்களா இருக்கட்டும், இந்த எல்லா நிறுவனங்களுமே சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்கிறோம். இப்படி சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா எடுக்கக்கூடிய நடவடிக்கை அப்படின்றது வந்து நேரடியாக அமெரிக்காவுக்கே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த போரானது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்குமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுது. இதுவே பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் ஏழு புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் தான். இதுல அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி பண்றதை விட பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு அதிகமான ஏற்றுமதியை செய்யறாங்க. இதுலயுமே இந்தியாவுக்கு வந்து அவங்க என்ன மாதிரியான ஃபார்முலாவை பயன்படுத்துறாங்களோ அதே தான் வந்து பாகிஸ்தானுக்கும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் வந்து நிலமா இருக்கட்டும் அல்லது லேபர் ஃபோர்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே குறைந்த விலைக்கு கிடைக்கிறதுனால பாகிஸ்தானை வந்து ஓரளவுக்கான சில வர்த்தகங்களுக்கு வந்து இவங்க பயன்படுத்துறாங்க. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதலானது வந்து அமெரிக்காவினுடைய சில நிறுவனங்களுக்கு ஒரு பக்கம் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஆசியாவினுடைய பொருளாதாரமுமே மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சியை வந்து சந்திக்கும். இதனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்குமே மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். குறிப்பா இந்த மோதல் அப்படின்றது வந்து வரும் நாட்கள்ல அதிகரிச்சது அப்படின்னா முதல்ல இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் மற்றும் ஏசியன் நாடுகள் அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த நாடுகளினுடைய பங்கு சந்தை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சின்றது அடையும். இது நம்பர் ஒன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் இந்த நாடுகளில் முதலீடு செஞ்சிருப்பாங்க இல்லையா, இவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து வெளியேறுவாங்க. இப்படி வெளியேறுவதன் மூலமாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பணவீக்கம் அப்படின்றதும் வந்து இந்த போர்னால வந்து அதிகரிக்கும். இப்போ பணவீக்கம் அப்படின்றது அதிகரிக்கிறதன் மூலமாக மக்கள் வந்து அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு மட்டும்தான் பணத்தை வந்து அதிக அளவுக்காக செலவு பண்ணுவாங்க. பொழுதுபோக்குக்கோ அல்லது மற்ற உபகரணங்களுக்கோ அதிக அளவுக்கான செலவுகள் செய்ய மாட்டாங்க. இப்படி செலவுகள் செய்யாம இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இது நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தி அதிகரிக்க மாட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து வேலை இழப்பு ஏற்படும். அந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படும். இதை தாண்டி முதலீட்டாளர்கள் வெளில போக போக என்ன ஆகும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சர்வீஸ் செக்டார்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படும். குறிப்பா ஐடி மற்றும் பிபிஓ. ஏன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து இந்தியாவினுடைய இளைஞர்களை நம்பி இருக்காங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா குறைவான சம்பளம் வந்து இருக்கிறதுனால கம்பேர்ட் டு அமெரிக்காவோட பார்க்கும் பொழுது. அப்போ இந்த முதலீடுகள் வெளியில போக போக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த ஐடி சர்வீஸ் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ நேரடியாக அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னா முதல்ல பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சியை வந்து அடையும். அடுத்தது வந்து மூலப்பொருட்களினுடைய விலை அப்படின்றது வந்து ரொம்ப அதிகரிக்கும். இப்போ ஏசியாவில் வந்து இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிளிக்ட் வருது, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பக்கம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் போகக்கூடிய மலிவான விலையில இருக்கக்கூடிய பொருட்களினுடைய விலை அப்படின்றது வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு ஒரு முக்கிய உதாரணம் என்ன அப்படின்னா செல்போன்களா இருக்கட்டும் அல்லது ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும். குறிப்பா இந்தியாவிலிருந்து போகக்கூடிய குறைந்த விலையிலான மருந்துகள் தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மருந்து நிறுவனங்களுக்கு வந்து அதிக லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார சிக்கலும் வந்து அமெரிக்காவுக்கு கடுமையான பாதிப்பும் ஏற்படும். இதன் ஒரு காரணமாகத்தான் அமெரிக்கா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா இந்த போரை நிறுத்துறதுக்கு வந்து நான் பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்தேன்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடிய அந்த தீவிரவாதத்தை வந்து நாங்க ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான வாக்குறுதியும் வந்து கொடுக்கல. இதுல முக்கியமா வந்து வரலாற்றை நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணாங்க. அந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய இராணுவத்தை வந்து அதிக அளவுக்கு வந்து அன்றைய பிரதமரான வாஜ்பாய் வந்து எல்லையில வந்து குவிச்சாரு. அந்த எல்லையில வந்து அந்த இராணுவ குவிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்றைய அமெரிக்காவினுடைய அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிச்சாரு. நாங்க இதை பார்த்துக்கிறோம், இந்த தீவிரவாதத்தை ஒழிக்க நாங்களும் சில நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதன் பிறகு பாத்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கையும் அமெரிக்கா எடுக்கல. தற்பொழுது வரைக்குமே பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை ஒரு ஆயுதமாக தான் பயன்படுத்துது. இப்படி இருக்கும் பொழுது ட்ரம்ப் எந்த அடிப்படையில இந்தியாவுக்கும் அல்லது பாகிஸ்தானுக்கும் வந்து நான் உதவி செஞ்சேன் அல்லது இந்தியாவுக்கே நான் உதவி செஞ்சேன் அப்படின்றத எப்படி கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு புதிரா இருக்கு. இந்த போர் நிறுத்தத்துக்கு பின்னாடி அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றிருக்கா அப்படின்றது வந்து இந்தியா தரப்பு வந்து மறுத்திருக்கு ஒரு பக்கம். ஆனால் அமெரிக்கா எந்த வகையிலுமே இந்தியாவுக்கும் சரி அல்லது பாகிஸ்தானுக்கும் சரி நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம் செய்யலை அப்படின்றது தான் இதன் மூலமா தெளிவா தெரியுது. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.